அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே நம்முடைய அமல்களுக்கு பதில் கிடைக்கக்கூடிய ஒரு மகத்தான ஒரு வியாழக்கிழமையில் இருக்கோம். இன்றைக்கு நாம் செய்யக்கூடிய மிக முக்கியமான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். அல்லாஹ் தாலா படைத்த எல்லா நாட்களுமே எல்லா நேரங்களுமே நமக்கு ஒரு மகத்துவம் வாய்ந்தது தான். அதுலேயும் சில அறிவிப்புகளில் இந்த நேரம் ரொம்ப சிறப்பானது, இந்த நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய அமலுக்கு இரட்டிப்பு பலன் கிடைக்குது, இந்த நேரத்தில் நீங்கள் கேட்கக்கூடிய துவாவிற்கு உடனடியாக பதில் கிடைக்குது அப்படின்னு சொல்லும்போது அந்த நேரத்தை நம்ம பயன்படுத்திக்கணும். அதனால தான் நம்ம தொடர்ந்து இந்தந்த நேரத்தில் இந்த அமலை செய்யுங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இன்னும் ஒவ்வொரு வியாழன் வெள்ளிக்கிழமை இன்னும் சிறந்த நாட்களில் செய்யக்கூடிய அமல்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அதில் இன்றைக்கு மிகச்சிறப்பான 20 குட்டி திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இதை ஓதுறதுக்கு உங்களுக்கு கஷ்டமே இருக்காது, ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு அமல் தான். ஓதுறதுக்கும் உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். இதனுடைய அர்த்தத்தை உணர்ந்து இதை நீங்கள் வெறும் 3 முறை நீங்கள் இந்த அரை மணி நேரத்துக்குள்ளே, அதாவது மக்ரிப்லேருந்து இஷாவுக்குள்ளே நீங்கள் ஓதிக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பு. மற்ற எல்லா நேரங்கள்லையுமே இதை ஓதலாம். ஆனால் இந்த நேரத்தில் ஓதுனீங்க அப்படின்னா உங்களுடைய துவாவுக்கு உடனடியாக பதில் கிடைக்கும். ஏன்னா உங்களுடைய துவா ஒப்புக்கொள்ளக்கூடிய நேரமாக அந்த நேரம் இருக்குது. அதனால் இன்றைய மக்ரீபை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க இன்ஷா அல்லாஹ். இதில் இருக்கக்கூடிய ஒன்றை சொல்லி உங்களுடைய துவாவை கேட்டாலே அல்லாஹ் தஆலா கபூலாக்கி தருவான். இந்த 20ஐயும் நீங்கள் சேர்த்து கேட்கும்போது அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் ஓதிய முசல்லாவை விட்டு எழும்புறதுக்கு முன்னாடி அல்லாஹ் தஆலா உங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த கவலைக்கான காரணத்தை சரி பண்ணிடுவான். ஓதிய அந்த இடத்தை விட்டு எழும்புறதுக்கு முன்னாடி உங்களுடைய ஹாஜத்துக்களை கபூலாக்குறதுக்கான நிறைய விஷயங்களை அல்லாஹ் தஆலா செஞ்சு முடிப்பான். நீங்கள் அதை கண்கூடா உணர முடியும். எல்லாமே ரொம்ப ஈஸியான ஒரு 20 திக்ரு தான். இப்போது அந்த திக்ருகள் என்ன, அதனுடைய அர்த்தம் என்ன, அதை எப்படி ஓதணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இதில் சொல்லக்கூடிய அந்த அனைத்து திக்ருமே துவா கபுல் அம்சம் கொண்ட திக்ருகள் தான். அதாவது இதில் செலவாத் இருக்குது, இஸ்திக்ஃபார் இருக்குது, அல்லாஹ்வினுடைய சிறந்த திருநாமங்கள் இருக்குது. இந்த 3 அம்சமும் பொருந்திய எளிமையான ஒரு திக்ர். இப்போது அந்த திக்ருகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல செலவாத். அல்லாஹும்ம ஸல்லி அலா சையிதினா முஹம்மதி வ அஸ்ஹாப சையிதினா முஹம்மதி வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. ஒரு மிகச்சிறப்பான ஒரு குட்டி செலவாத்து தான். இதை ஓதுறதுக்கு கஷ்டமே கிடையாது இன்ஷா அல்லாஹ். இதை 3 முறை நீங்கள் ஓதுங்க. அதாவது இந்த முழுவதுமான 20 திக்ருகளையும் ஒரு முறை முடிச்சிருங்க. அதற்கு பிறகு திரும்ப ஆரம்பித்து முடிங்க. இதே போல் நீங்கள் தொடர்ந்து 3 முறை ஓதுங்க. அல்ஹம்துலில்லாஹ். முதல்ல செலவாத்தை கொண்டு தான் நம்ம ஆரம்பிக்கணும். அப்போதான் நம்முடைய துவாவுக்கு ஏதாவது தடைகள் இருந்தது அப்படின்னா அதையெல்லாம் நல்லா லேசாக்கிடுவான். அதற்கு இந்த செலவாத் பொருத்தமாக இருக்கும். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே எங்கள் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் எங்கள் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்களின் மீதும் பரக்கத்தையும் சலவாத்தையும் பொழிவாயாக. இந்த செலவாத்தை நம்ம ஓதிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கும் நம்முடைய குடும்பத்தாருக்கும் நம்மை சார்ந்த அனைவருக்குமே அல்லாஹ் தாலா பரக்கத்தையும் இன்னும் சலாமத்தையும் கொடுப்பான். சலாமத் அப்படிங்கிறதுக்குள்ள நம்ம கேட்கக்கூடிய எல்லாமே வந்துடும். அப்போ இந்த செலவாத்தை ஓதுறதின் காரணமாக நமக்கும் நம்மை சார்ந்த அனைவருக்குமே அனைத்தையுமே அல்லாஹால சிறப்பாக கொடுப்பான். அப்போ இந்த செலவாத்தை நம்ம இன்றைய தினம் 3 முறை ஓதிக்கலாம். அதற்கு பிறகு துஆ கபூலாகக்கூடிய அம்சம் கொண்ட ஒரு இஸ்திக்பார், அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லதி லா இலாஹ இல்லாஹு அல் ஹய்யுல் கய்யூமு வ அத்தூபு இலைஹி. இந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு இஸ்திக்ஃபாரில் அல்லாஹ்வினுடைய சிறந்த 2 திருநாமங்கள் இருக்குது. அதனால தான் இந்த ஒரு இஸ்திக்ஃபாருக்கு அவ்வளவு சிறப்பு சொல்லப்படுது. இதை யார் இரவில் தூங்குறதுக்கு முன்னாடி 3 முறை ஓதிட்டு தூங்குறாங்களோ அவங்களுடைய கடலின் நுரையளவு பாவங்களும் மன்னிக்கப்படும் அப்படின்னு நிறைய ஹதீதுகளில் காணப்படுது. இன்னும் இது துஆ கபூலாகக்கூடிய ஒரு அற்புதமான இஸ்திக்ஃபார். இதையும் நீங்கள் இன்றைய தினம் 3 முறை ஓதிக்கோங்க. அடுத்தது வரக்கூடிய எல்லாமே அல்லாஹ்வினுடைய திருநாமங்கள் தான். இப்போ ஒவ்வொன்றாக பார்க்கலாம். முதல் திருநாமம் யாதல் ஜலாலி வல்லிக்ராம், மகத்துவமும் கண்ணியமும் பொருந்தியவனே. இதை யார் 3 முறை சொல்கிறாங்களோ அவங்க கேட்கக்கூடிய துஆக்கள் ஒப்புக்கொள்ளப்படும் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. அதனால கட்டாயம் இதை ஓதுங்க. அடுத்தது அல்லாஹ் சமது, அல்லாஹ் தேவையற்றவன் அப்படின்னு அழைக்கும் போது நம்முடைய எல்லா தேவைகளையும் அல்லாஹ் தாலா கபூலாக்கி தருவான். இது அனைத்தையும் உள்ளடக்கிய ஒரு அல்லாஹ்வினுடைய பெயர். இதையும் 3 முறை ஓதிக்கோங்க. அடுத்தது அல்லாஹு ரப்பி. இந்த ரப்பி அப்படிங்கிறதும் ஒரு இஸ்முல் ஆலம் தான். இதை ஓதி தான் நிறைய நபிமார்களுக்கு பலன் கிடைச்சிருக்கு. எல்லா நபிமார்களுமே இதைத்தான் ஓதியிருக்காங்க. இது அல்லாஹ் தாலா குரான்ல சொல்லப்பட்ட ஒரு ரகசிய வார்த்தை. இதை யார் சொன்னாலுமே அவங்களுக்கு பலன் கிடைக்கும். ஆனால் இதை ஓதி நம்மள பலரும் கேட்கறது கிடையாது. இதை நீங்கள் ஓதுங்க. அல்லாஹு ரப்பி, அல்லாஹுவே என்னுடைய ரப்பே. இதை சொல்லி பாருங்க. அல்லாஹ் அன்பால உங்களுக்கு தேவையானதை சிறப்பாக கொடுப்பான். அடுத்தது அல்லாஹு ஷாஃபி, அல்லாஹுவே நிவாரணம் அளிக்கக்கூடியவன். இந்த நிவாரணத்துக்குள்ள நம்முடைய நோய்கள் மட்டுமல்ல, நம்முடைய கவலைகள், நம்முடைய பிரச்சனைகள் எல்லாமே உள்ளடங்கிரும். அதனால இதை ஓதும் போது நமக்கு எதிராக இருக்கக்கூடிய நம்ம வருத்தப்படக்கூடிய அத்தனை விஷயங்களும் நீங்கிரும். அதனால அல்லாஹு ஷாஃபி சொல்லுங்க. அடுத்தது அல்லாஹு காஃபி, அல்லாஹுவே போதுமானவன். அப்போ இந்த வார்த்தையை நமக்கு நாமளே சொல்லிக்கும் போது, நம்பிக்கை கொடுக்கும்போது கண்டிப்பாக அல்லாஹால அந்த நம்பிக்கையை நமக்கு காப்பாற்றுவோம். ஏன்னா அல்லாஹால நம்பிக்கையானவன். அதனால இதையும் நீங்கள் 3 முறை சொல்லுங்க. அடுத்தது யா ரஹ்மானு யா ரஹீமு. இதனுடைய சிறப்பு நம்மள பலருக்குமே தெரியும். இதை 3 முறை ஓதணும் அப்படின்னாலே அல்லாஹாலா நமக்காக ஒரு வானவரை நியமித்து நம்முடைய துஆவுக்கு பதில் தருவான். இன்னும் இதுதான் இஸ்முல் ஆலம். இதை சொல்லி யார் கேட்டாலும் விதியையும் அல்லாஹாலா மாற்றி அமைப்பான். ஏன்னா மூசா அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்தில் இந்த திக்ரு ஏராளமான அதிசயங்களை நிகழ்த்தி இருக்கு. நடக்காததையெல்லாம் நடத்தியிருக்கு, விதியில இல்லாததையெல்லாம் நடத்தி காட்டியிருக்கு. அதனால இதையும் நீங்க ஓதுங்க. அடுத்தது யா வக்கீலு யா கஃபீலு.
பொறுப்பாளனே, இன்னும் பாதுகாக்கக்கூடியவனே. இதை சொல்லும்போது அல்லாஹத்தாலா நம்முடைய அத்தனை தேவைகளுக்கும் பொறுப்பேற்றுக் கொள்வான். அனைத்து விஷயங்கள்ல இருந்தும் நமக்கு பாதுகாப்பும் கொடுப்பான். அதனால இதையும் நீங்க ஓதிக்கோங்க. அடுத்தது யா கனியு யா முகுனி. இதனுடைய சிறப்பு நம்மள பலருக்குமே தெரியும், ஓதி நமக்கு பலனும் கிடைச்சிருக்கு. இதனுடைய பொருள் தேவைகளற்றவனே, செல்வச்சீமான் ஆக்கக்கூடியவனே. அல்ஹம்துலில்லாஹ், இப்போதைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த ரெண்டு திருநாமத்தை மட்டும் நம்ம ஓதணும் அப்படின்னா நம் அனைவருடைய ஒட்டுமொத்த தேவையும் அல்லாஹ் கபூலாக்குவான். நமக்கு ஒரு தேவையும் மிச்சம் இருக்காது. இன்னும் நம்ம கேட்கக்கூடிய அந்த செல்வத்தை எல்லாம் பரக்கத்தாக கொடுத்துருவான். அப்போ நம்ம எல்லோருமே அதிர்ஷ்டசாலியாக இந்த பூமியில் வாழ முடியும். இன்னும் இதனுடைய நன்மை இங்கே மட்டும் கிடையாது, மறுமையிலும் தான். ஏன்னா நம்ம இந்த உலகத்தில் செய்யக்கூடிய அமலினுடைய பிரதிபலிப்பு கட்டாயம் நமக்கு மறுமையில் தான் கிடைக்க போகுது. அதில் கொஞ்சமாக தான் நமக்கு இந்த உலகத்தில் கிடைக்கும். அந்த கொஞ்சத்திலேயே நம்முடைய தேவைகள் கபூலாகி நம்மளை அல்லாஹத்தாலா செல்வச்சீமான மாற்றினா அப்படின்னா நம்ம எவ்வளோ பெரிய பாக்கியம் செஞ்சவங்களா இருப்போம். எனவே இந்த திருநாமத்தை அதிகம் அதிகம் ஓதுங்க. நம் அனைவருடைய பிரச்சனையும் தீரும். இன்னும் நமக்கு தேவையான அந்த செல்வத்தை பரக்கத்தா அல்லாஹு தாலா கொடுப்பான். அடுத்தது யா ஃபத்தாஹு யா ரஸாக்கு. அல்ஹம்துலில்லாஹ், இது ஒரு சிறந்த இரண்டு திருநாமங்கள். இதுவும் நம்ம எல்லோருக்குமே தேவைப்படக்கூடிய ஒரு அல்லாஹினுடைய தன்மை. அதாவது வெற்றி அளிக்கக்கூடியவனே, ரிசுக் அளிக்கக்கூடியவனே. இன்றைக்கு நம்மள பலரும் என்ன தேடுறோம்? நம்ம நினைக்கக்கூடிய காரியங்களை நமக்கு வெற்றி கிடைக்கணும்னு நினைக்கிறோம். இன்னும் நிறைய பேர் பரீட்சையில் வெற்றி கிடைக்கணும், வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கணும், வேலையில் வெற்றி கிடைக்கணும், இன்னும் வருமானத்தில் வெற்றி கிடைக்கணும். இப்படி தான் ஓடிட்டு இருக்கோம். எல்லாத்துலேயுமே இந்த பெயரை சொன்னோம் அப்படின்னா நமக்கு வெற்றி கிடைச்சிரும். அடுத்தது யா ரஸாக்கு, ரிசுக் அளிக்கக்கூடியவனே அப்படின்னு நம்ம கேட்கும்போது நம்முடைய எல்லா விஷயங்களையும் நல்லா ரிசுக் அளிப்பான். ஏன்னா ரிசுக் அப்படிங்கிறது வெறும் பணம் காசு இது மட்டும் கிடையாது இல்லையா? நமக்கு அல்லாஹ் தஆலா கொடுக்கக்கூடிய நியாமத்துக்கள் அனைத்துமே ரிசுக்கு தான். அது சந்தோஷமாக இருந்தாலும் சரி, அல்லது உறவுகளாக இருந்தாலும் சரி, இனிமையான ஒரு தூக்கமாக இருந்தாலும் சரி, எல்லாமே அல்லாஹ் நமக்கு கொடுத்த ரிசுக்கு தான். அதனால் கட்டாயம் இந்த பெயரையும் நம்ம எல்லோருமே அதிக அளவு திக்ரு செய்யணும். இன்றைய தினம் நீங்கள் 3 முறை ஒதிக்கோங்க. அடுத்தது யா அலியு யா அலீமு, உயர்ந்தவனே மகத்தானவனே, சிறந்த திருநாமங்கள். இந்த அலியு அப்படிங்கிறதினுடைய சிறப்பு நம்மள பலருக்கும் தெரியாது. இதற்கு ஏராளமான வஜீஃபாக்கள் சொல்லப்படுது. இதனுடைய சிறப்புகளை சொன்னாலே நமக்கு நேரம் பத்தாத அந்த அளவு சிறப்புகள் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் இதை நம்ம ஒரு பதிவாக நம்ம ஒரு நாள் நம்ம போடலாம். இன்றைய தினம் இந்த 2 திருநாமங்களையும் சேர்த்த இந்த திக்கரை 3 முறை ஒதிக்கோங்க. அடுத்தது யா கவியு யா அசீஸ். கவியு அப்படின்னா சக்தி பெற்றவனே, மிகைத்தவனே. இந்த 2 திருநாமங்களுக்கும் ஏராளமான சிறப்புகள் இருக்குது. அல்லாஹ் தஆலா நம்முடைய உடலுக்கும் மனதிற்கும் உள்ளத்திற்கும் உயிருக்கும் சக்தி கொடுப்பான். இன்னும் மிகைத்தவனேன்னு கேட்கும்போது எல்லாத்துலேயுமே அல்லாஹ் தஆலா நமக்கு உயர்ந்த அந்தஸ்து கொடுப்பான். நம்ம எந்த பெயரை சொல்லி அழைக்கிறோமோ அந்த பேருக்குரிய தன்மை நமக்கு கட்டாயம் கிடைக்கும். அதனால் இதை நீங்கள் ஒதிக்கோங்க. அடுத்தது யா வதூது யா மஜீது. வதூத் அப்படின்னா தெரியும், உள்ளன்பு மிக்கவனே. யா மஜீத் அப்படின்னாலும் பேரன்பு மிக்கவனே. ரெண்டுக்குமே ஒரே அர்த்தம் கொண்ட தன்மைகள் தான் வருது. இதை நம்ம ஓதும்போது கண்டிப்பாக அல்லாஹ்வினுடைய அன்பும் நமக்கு கிடைக்கும். இன்னும் நாம் நேசிக்கக்கூடிய நபருடைய உறவுகளுடைய அன்பும் நமக்கு கிடைச்சிரும். ஏன்னா இந்த காலத்தில் நம்ம வாழக்கூடிய சூழ்நிலையில் நமக்கு பணம், காசு, இன்னும் வசதி வாய்ப்பு, அழகு இது மட்டும் இருந்தால் மட்டும் பத்தாது. அன்பான உறவுகளுடைய அன்பு இருந்தால் மட்டும்தான் நம்மளோட வாழ்க்கைக்கு அது அழகு சேர்க்கும். கட்டாயம் இந்த திருநாமத்தை ஓதுங்க, உங்களோட வாழ்க்கை இன்னும் ரொம்ப அழகாக இருக்கும். அடுத்தது யா அசீசு யா கஃபாரு, மிகைத்தவனே, பாவங்களை மன்னிக்கக்கூடியவனே. இதை நம்ம சொல்லும்போது நம்முடைய பாவங்களை அல்லாஹ் தஆலா மன்னிச்சிடுறான். ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு நாளும் எந்த அளவு நம்ம அதிகமாக பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்குறோமோ அந்த அளவு நம்மளோட வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். நம்முடைய துவாவும் உடனுக்குடன் ஒப்புக்கொள்ளப்படும். அதனால் கட்டாயம் இந்த பெயரை உச்சரிங்க. அடுத்தது யா ஹையு யா கையுமு, உயிருள்ளவனே என்றும் நிலைத்திருக்கக்கூடியவனே. இதுவும் இஸ்முல் ஆலம் தான். கட்டாயம் இதை ஓதுங்க. இதை ஓதி கேட்டு கிடைக்காதவங்க யாருமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இன்னும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவங்களுடைய முக்கியமான தருணங்களில் இதைத்தான் ஓதியிருக்காங்க. சஜிதாவில் விழுந்து இதை ஓதியிருக்காங்க. அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா உதவியும் கொடுத்துருக்கான், அடுத்த நொடி அவங்களுக்கு பதிலையும் கொடுத்துருக்கான். கட்டாயம் இதை நீங்கள் ஓதுங்க. அடுத்தது லா இலாஹ இல்லல்லா, வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை அப்படிங்கிற உயர்ந்த களிமா. இந்த களிமா இல்லை அப்படின்னா இன்றைக்கு நம்ம யாருமே கிடையாது, எந்த படைப்புமே இருக்காது. இந்த களிமாவை கொண்டு, இதனுடைய சக்தி கொண்டு தான் அல்லாஹ் தஆலா இவ்வளவு படைப்புகளை படைத்து அதற்கு உணவு கொடுக்குறான், அதனுடைய தேவைகளை கபூலாக்குறான். இன்னும் எல்லா நபிமார்களும் இந்த திக்ரை தான் ஓதியிருக்காங்க. இன்னும் எல்லா படைப்பினங்களும் இந்த திக்ரை தான் தஸ்பீஹ் செஞ்சிட்ருக்கு. நாமும் இந்த திக்ரை தான் தஸ்பீஹ் செய்யணும் இன்ஷா அல்லாஹ். இதை செஞ்சால் மட்டும்தான் நமக்கு சொர்க்கம் கிடைக்கும், இரு உலக வாழ்க்கையும் நமக்கு சீரும் சிறப்புமாக இருக்கும். இதை யார் அதிக அளவு ஓதிட்டு வர்றாங்களோ அவங்களோட வாழ்க்கையை அல்லாஹ் தஆலா வேற லெவலுக்கு கொண்டு போவான். அது இங்கேயும் சரி மறுமையிலையும் சரி. கட்டாயம் இதை நம்ம எல்லோருமே அதிக அளவு சொல்லணும். அதிக அளவு சொன்னால் மட்டும்தான் மரண தருவாயில இந்த வார்த்தை நம்முடைய நாவில் வரும். இந்த வார்த்தையை மறந்து இருந்தோம் அப்படின்னா நமக்கு உயிர் பிரியக்கூடிய தருணத்தில் எப்படி வரும்? நம்மளை மறக்க வச்சிருவோம் ஷைத்தான். அதனால் கட்டாயம் இந்த வார்த்தையை அதிக அளவு நம்ம தஸ்பீஹ் செய்யக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். இன்னும் இதற்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. வானம் பூமியை நிரப்பக்கூடிய அளவிற்கு நன்மைகளை ஒரு முறை சொல்கிறதுக்கு அல்லாஹ் தர்றான். இன்னும் இந்த ஒரு வார்த்தை மட்டும் போதுமா, நம்மளுக்கு எந்த அமலுமே தேவையில்லையா? அப்படி ஒரு சிறப்பாக அல்லாஹ் கொடுத்துருக்கான். இதை அறிவிக்கும் போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரொம்ப கவலையோட ஒரு சஹாபி கிட்ட சொல்கிறாங்க, இந்த ஒரு வார்த்தையினுடைய சிறப்பு தெரிஞ்சா மக்கள் எல்லாருமே, என்னுடைய உம்மத்துக்கள் எல்லாருமே இந்த வார்த்தையை மட்டுமே பிடிச்சுக்கிட்டு வேற எல்லா அமலையுமே விட்டுருவாங்களோ அப்படின்னு எனக்கு பயமாக இருக்குது. அந்த அளவுக்கு இதுக்கு அல்லாஹ் சிறப்பு கொடுத்துட்டான் அப்படின்னு சொன்னாங்களாம். அந்த அளவு இதற்கு சிறப்பு இருக்குது. அதனால் கட்டாயம் இந்த திக்ரை ஒதிக்கோங்க.
அடுத்த திக்ரும் லா இலாஹ இல்லல்லா தான். இதையும் நீங்கள் 3 முறை ஓதிக்கோங்க. அடுத்தது அல்லாஹூ அல்லாஹூ, அல்லாஹ்வினுடைய ஒட்டுமொத்த திருநாமத்தையும் உள்ளடக்கிய ஒரு வார்த்தை, அல்லாஹ்வினுடைய ஒட்டுமொத்த தன்மையையும் உள்ளடக்கிய வார்த்தை அப்படின்னா அது அல்லாஹ் தான். இந்த அல்லாஹ்வையும் இந்த திக்ரில் நீங்கள் சேர்த்துக்கோங்க. அல்லாஹூ அல்லாஹூ அப்படின்னு 3 முறை ஓதுங்க. இறுதியாக கடைசியாகவும் அல்லாஹூ அப்படின்னு 3 முறை ஓதி இந்த திக்கரை நிறைவு செய்யுங்க. அதாவது இதில் இருக்கக்கூடியதை நீங்கள் அப்படியே ஓதுறீங்க. ஆரம்பித்த செலவாத்திலிருந்து ஆரம்பித்து இறுதியாக அல்லாஹ் வரைக்கும் ஓதிட்டு பிறகு மறுபடியும் நீங்கள் செலவாத்திலிருந்து ஆரம்பித்து அல்லாஹ் வரைக்கும் முடிக்கணும். இப்படியே நீங்கள் தொடர்ந்து 3 முறை நீங்கள் இதை ஓதி முடிக்கணும் இன்ஷா அல்லாஹ். எனவே இன்றைக்கு சிறந்த நேரத்தில் அந்த 30 நிமிடத்தில் மக்ரீபுக்கும் இஷாவுக்கும் இடையில இதை நீங்கள் 3 முறை ஓதி முடிச்சிருங்க இன்ஷா அல்லாஹ். அதற்கு பிறகு கையேந்தி அல்லாஹ்விடத்தில் கேளுங்க உங்களுடைய ஆசைகளை, விருப்பங்களை. இன்னும் நீங்கள் கேட்கலைனாலும் அல்லாஹ் தஆலா தேடி பிடிச்சி உங்களுடைய தேவைகளை கபூலாக்கி தருவான். உங்களுடைய வாழ்க்கையை ரொம்ப சிறப்பாக வச்சுருப்பான். ஏன்னா ஒரு சில அமல்களை நம்ம செஞ்சுட்டு எனக்கு பதில் கிடைக்கல அப்படின்னு நம்ம விரக்தி ஆயிரும். ஆனால் நம்ம செஞ்ச அமலுக்கான பதில் கட்டாயம் நமக்கு இருக்குது. அதனுடைய பலன் இந்த உலகத்தில் கிடைக்கும், அல்லது லேட்டாக கிடைக்கலாம், அல்லது மறுமையில் கிடைக்கலாம், அல்லது நமக்கு வரக்கூடிய ஆபத்துக்கள் பிரச்சனைகளை அது தடுத்திருக்கலாம். அதனால் நம்ம ரொம்ப நம்பிக்கையோடு இருக்கணும், நம்ம பொறுமையாக இருக்கணும், துவா செஞ்சுட்டு பொறுமையாக இருக்கணும். கண்டிப்பாக அல்லாஹ் தருவான். இந்த அமல் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலானது. இன்றைய தினம் யாருமே இதை மிஸ் பண்ணிடாதீங்க. எனவே இந்த சிறந்த 20 திக்ருகளை ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.